நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் வினோத் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகராட்சி ஆணையாளர் அந்தந்த வார்டு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை உடனடியாக சரி செய்து தருவதுடன் நகர்மன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகள் மீது துரித நடவடிக்கை எடுப்பதால் நகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு பெண் நகரமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும்பொழுது, உதகை நகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமான பார்சன்ஸ் வேலி அணை பகுதி இருந்து வருகிறது. தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் குடிநீர் விநியோகம் கடந்த சில நாட்களாக இல்லாத நிலையில் பொதுமக்கள் தண்ணீர் இல்லாமல் தவித்து வருவதாகவும், உதகை நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தாறு வார்டுகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு பேசும்பொழுது, உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் குப்பைகள் சாலையில் தேங்கி இருப்பதாகவும், வீடுகளில் குப்பைகளை முறையாக வாங்காத காரணத்தால் பொதுமக்கள் சாலைகளில் குப்பைகளை வீசி செல்லும் நிலை இருப்பதால் நகராட்சி அந்தந்த வார்டு பகுதிகளில் குப்பை தொட்டிகளை வைக்க நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார். மேலும் நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்கள் பேசும்பொழுது, சர்ச்சில் சாலையில் மின்கம்பிகள் தாழ்வாக இருப்பதால் பொதுமக்கள் நடந்து செல்லும் பொழுது மின்சாரம் தாக்கும் அபாயம் இருப்பதால் அதனை உயரத்தில் கட்ட நடவடிக்கை எடுக்கவும், பார்சன்ஸ்வேலி அணையிலிருந்து பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் வழங்கவும் நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார். நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, நகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பார்சன்ஸ் வேலி அணை பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் சீராக குடிநீர் விநியோகிக்க முடியவில்லை எனவும், இதனை தடுக்கும் வகையில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் நிலத்தடி மின் கேபிள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், தண்ணீர் விநியோகத்திற்காக பொருத்தப்பட்டுள்ள மின் மோட்டார்கள் சீரமைக்கப்பட்டு புதிய மின் மோட்டார்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும், எதிர்வரும் காலங்களில் குடிநீர் விநியோகம் சீரடையும் என தெரிவித்தார்.
இதுக்கு என்னதான் முடிவுங்க சார்? இதுக்கு அது அப்படியெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ணுங்க சார்.
அது பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணி விடுறோம் சார். அனுப்பிச்சி விட்றோம் சார்.
மாசம் மாசம் வந்து இது என்னமோ இது சொல்ற மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதா இருக்குங்க சார்.
அது சரி பண்ணிடுறோம் சார்.
அதான் நியாயம் இல்லைங்க சார். இதெல்லாம் அதுக்கு என்ன முறையா நடவடிக்கை எடுங்க நீங்க.
எங்க இதை தான் சார் கேட்டுக்கிறோம். இதுதான் நாலு வருஷமா இதை கேட்டு தான் இருக்குது.
ஒரு நிமிஷம், உங்களுக்கு இன்னைக்கு நேற்றுக்கு நைட்
ஒரு மோட்டர் ஒன்று வாங்குறதுக்கு வழி சொல்லுங்க சார்.
ஒரே மாதிரி நடவடிக்கை எடுத்தோம்.
கரண்ட் தான்
இந்த முப்பது நாள் என்ன சார் நடவடிக்கை எடுத்தோம்?
கரண்ட் தான் பிரச்சனை.
என்னங்க
அதாவது மோட்டர் ஆல்டர்னேட்டிவ் இல்ல, கரண்ட் பிரச்சனை. கரண்ட் அடிக்கடி போயிருக்கு.
பார்சன்ஸ் வேலியில கேட்டா கரண்ட் பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தா குழா பிரச்சனை சொல்லுவாப்புல. எட்டு நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணியே கொடுக்குறோம். எட்டு நாள் அடுத்த டைம் வரணும்னா அது எட்டாவது நாள் தான் தண்ணி வருது. அந்த தண்ணி வர்றனால உங்களுக்கு பார்சன்ஸ் வேலி அவுட்டு, ஆர்கேபுரம் அவுட்டு, உங்களுக்கு டன்மேரி அவுட்டு, கரண்ட் போயிடுச்சு இல்லைன்னா குழா போயிடுச்சுன்னா அதுல நாலு நாள் போச்சுன்னா இந்த போச்சு, போன நாள் தானே பேசுனேன் நானு.
மூணு மாசம் ஆச்சு. என்னுடைய புதுநகர் ஏரியால பழைய பஸ்ல தண்ணி வரலன்னு சொல்லி செஞ்சு தரேன். இன்னைக்கு மூணு மாசம் ஆச்சு, என்ன பண்ணிருக்காரு? அவர் பதில் சொல்ல சொல்லுங்க அவரை. சும்மா ஒரு காரணம் இல்லைங்க, பதில் சொல்லிட்டுங்க. எம்மி பதில் சொல்லிட்டுங்க.
யாயா
இங்க மேடம் எழுதுனா போதுமா? என் டைம் முடிச்சுக்கிறேன் தலைவா, என் டைம் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். அப்புறம் அவர் பேசிட்டு அப்படியே போட்டும், சரிங்களா? பேசும்போது விடுங்க.
லைன்ல முடிக்கிறதெல்லாம் முடிக்கிறோம் நம்ம, அதெல்லாம் தலையே இல்லை.
டைம் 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 பேச விடுங்க.
நாம இப்போ ஒரு கல்யாணம், நான் இப்ப போயிருவேன்.
மாட்டேங்க, மாட்டேங்கிறீங்க.
முக்கியமான சப்ஜெக்ட் எல்லா வார்டுக்கும் பொதுவான சப்ஜெக்ட் பேசிதான் ஆகணும், பேசிதான் ஆகணும்.
இல்லைங்க, இந்த தண்ணிக்கே ஒரு பண்ணியாகணுங்க.
சார், இந்த எம்பி செக்ஷன்ல மட்டும்தான் பிரச்சனை சார்.
எல்லாம் போயிட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக ஒரு லெட்டர் உங்களுக்கு கமிஷன் கொண்டு கொடுத்தேன், நீங்களே பேசுனீங்க. அந்த சப்ஜெக்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதம் சப்ஜெக்ட் வரலன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு ஃபேமிலியெல்லாம் அதில் கடந்து போகணும். டென்னிஸ்க்கு இடம் கொடுத்துருக்காங்க, காமன் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளட்டில் போயிடுச்சு சார், அடிச்சு போயிடுச்சு. அவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு மீட்டிங் கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இமீடியட்டாக செஞ்சால் பாருங்க, இல்லைன்னா நான் க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ க்ளோஸ் பண்ணு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதம் ஆக்ஷன்னா கேஸு போட போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இது மட்டும் எந்த ஆக்ஷன் கிடையாது. இந்த அம்மாவுக்கு இவங்களும் பணம் கொடுத்தேன், இவங்களும் வந்து பார்த்தாங்க. அந்த இன்னொருத்தர் யார் பேருமா, அவர் எஸ்டிமேட் எடுப்பது அவரும் வந்தார். எல்லாம் பண்ணி நீங்கள் நீங்களும் ஃபோன் பண்ணி சொன்னீங்க. இது மட்டும் எந்த ஆக்ஷன் கிடையாது. இந்த சப்ஜெக்ட் வரணும். அஞ்சு மாதம் ஆச்சு, ஒரு சப்ஜெக்ட் வரல சார். ஏதோ கேட்குறோம் கொள்கிறோம், அது சும்மா வெட்டியாக வர மாதிரி இருக்குது. நல்ல
ஆமாம், இனிமேல் வர்றது பருவமழை, அப்புறம் பெருமழை எல்லாம் இருக்குங்க சார். அதில் பாதிக்கப்படுறது என்னோட ஏரியா தான். அதனால் அந்த கோடப்பமந்து கால்வாயை காப்பாற்றுறதுக்கு இதுதான் வழிங்க. இல்லைன்னா அதில் தான் பண்டல் பண்டலாக குப்பையை கொட்டுறாங்க. அதை அடைச்சி பெரிய ஒரு இதை ஏற்படுத்துங்க சார். அதனால் அதை உடனடியாக அதை பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த உழவர் சந்தையிலேருந்து கிரீன் ஃபீல்ட்ஸு, சாந்தி விஜயா ஸ்கூல்லேருந்து வால்சம் சாலை வரைக்கும் அந்த வந்து இப்போ ரெண்டு இன்ச்சு ஜிஐ பைப்பு போட சொல்லியிருக்கேங்க சார். இப்போ ஓஸ் பைப்பில் தான் வந்துட்டு இருக்குது. நிறைய டைம் சொல்லிட்டேங்க, இது வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை. ஏன்னா வந்து யூஜிடிக்கும் வாட்டர் வாட்டர் லைனுக்கும் வந்து ஃபண்ட்ஸ் உடனே அலாட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதுக்கான நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலைங்க சார். நான் இதை பல மாதமாக பேசிகிட்டு இருக்கேங்க சார். எல்லாம் எழுதி கொடுத்தாச்சுங்க சார். எத்தனை டைம் சார் நான் எழுதி கொடுப்பேன்?
சாருக்கும் சேர்மனுக்கும் இருக்கக்கூடிய ரெக்வெஸ்ட் சார், அந்த ஃபாரஸ்ட் ஏரியா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். போன வாரம் கூட வந்து அந்த ஏரியால வந்து சிறுத்தை வந்து ஒரு நாயை அடிச்சிருந்தது. ஹாஸ்பிட்டலும் அங்க வந்து நாம தொடங்கிட்டோம். இந்த விஷயத்தை நான் வந்து ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறேன். இது ஆல்ரெடி ஏடிபி லைட்ஸ் நமக்கு இருக்கு. ஏடிபி லைட்ஸ் நம்ம இருக்கிற லைட்டை நாம வந்து அதை பொருத்தி அங்க லைட் வந்து கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன சார் இவ்வளோ டிலே ஆகுதுன்றதுதான் என்னுடைய கேள்வி. ஆல்ரெடி நம்மள்ட்ட எல்லாமே இருக்குல்ல சார். விசி சார் நிறைய பண்றீங்க, அப்ப அது ஏன் நீங்க வந்து அதை பத்தி தயவுசெய்து யோசிங்க. ஏன்னா அந்த வழி வந்து ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, ரொம்ப மோசமான இடம் அது. அன்னைக்கு எல்லாருமே வந்து பா- பார்த்தாங்க. பார்த்தவங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்துல இருக்கிறதுனால ஹைவே ரோடு.
இல்ல இல்ல ஃபர்ஸ்டே அதை
லைட்டு ஒரு பத்து நாள் கட்டானா சார், இருபது நாள் கழிச்சு தான் ஏரியா தண்ணி வரும் சார். இங்கேயும் பழைய இது புதுநகர்லையும் அதுக்கு
ஸ்பேர் போட்டு இல்லாம இருந்ததுங்க.
இல்லை சார், நம்மளுக்கு லைனே இல்லை சார். வார்டுக்கு பிரான்ச் லைனே இல்லை. லைன் கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், அரை இன்ச் பைப் எடுத்தா நூற்றம்பது வீட்டுக்கு லைன் எடுத்துருக்கோம். நம்மளுக்கு ஒரு நாலு இன்ச்சு லைன் கொண்டு வந்தால் தான் சார் தண்ணி கிடைக்கும். அது ஒன்று பண்ணி கொடுங்க சார். இந்த குப்பை இந்த ப்ரைவேட் கொடுத்துருக்கோம்ல சார், இந்த கமர்ஷியல் இந்த காட்டேஜ் கடைகள் எடுக்கிறோம், அது என்ன எந்த அடிப்படையில் கொடுத்துருக்கோம் சார்?
பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர் ஹண்ட்ரட் கேஜிக்கு மேலே ப்ரொடக்ஷன் ஒரு நாளைக்கு வந்து மூணு கிலோ மேலே குப்பை உற்பத்தி பண்ணுற கமர்ஷியலுக்கு மட்டும் ப்ரைவேட்.
அவங்க எவ்வளோ வண்டி வச்சு எடுக்கணும் மேடம்? அது எவ்வளோ வண்டி வைக்கணும்? நாம்ஸ் என்ன, எவ்வளோ வண்டி வச்சு எடுக்கணும்? ஒரு காட்டேஜில் ஒரு ரூமுக்கு எவ்வளோ அவங்க
சார் இப்போ
அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் குழந்தைங்களுக்கு இடம் விட்டு விளையாடுற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு மீதி ஏதாவது பண்ண சொல்லுங்க சார். சென்டராக போடுற மாதிரி ஏதாவது.
இல்லை, அந்த ஓல்டு ஸ்கூல் நான் பார்த்துட்டேங்க. அதில் என்னன்னா இப்போ
குறிப்பாக வந்து என்னோட வார்டு பாரதி நகர் மேட்டுச்சேரியெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் லேண்டு சர்வில் தான் போகுது. பிளம்பருக்கு ஃபோன் அடிச்சா சுவிச் ஆஃப் பண்ணி வைக்கிறாரு. பார்சல் சொல்லி பார்சல் சொல்லினா ஆறு மாசமா இதே பிரச்சனை சொன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு ஒரு வாக்கி டாக்கி கொடுத்தா என்ன? இங்கேருந்து ஃபோன் அங்கே இருந்தாலும் அவங்களுக்கு not reachable. ஒரு வாக்கி டாக்கி கொடுத்தா அவங்க அங்கேருந்து இங்கேருந்து கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. அப்போ அவங்க என்ன நடக்குதுன்றது இங்கே தகவல் கொடுக்கும். அங்கே கரண்ட் இருக்குதா இல்லையா, ஸ்டாஃப்
வாக்கி டாக்கி ரெடியா இருக்கு சொல்றாரு.
லைக் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது எசென்ஷியல் கம்பல்சரி. ஸோ என்ன அதில் இஷ்யூ அப்படிங்கிறத என்கொயரி பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம முனிசிபாலிட்டியில் வந்து அந்த பாஷன் வேலி அந்த நம்ம வாட்டர் சப்ளை ஸ்டாஃப் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து கொடுத்துருக்கோம். வாக்கி டாக்கி இருந்திருக்குது. அதுக்கு அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு வந்து ரேடியோ ஃப்ரீக்குவென்சிக்கு வந்து ஒரு லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து இப்போதைக்கு அந்த ஒர்க் ஆகலைன்னாலும் ஆல்ரெடி லைசன்ஸ் இருந்துச்சுன்னா புது லைசன்ஸ் வாங்க முடியாது. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸ் அது. ஸோ அந்த லைசன்ஸை வந்து ரெனியூ பண்ணுறதுக்கு ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். போன ஒரு பத்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி அந்த லைசன்ஸ் வாங்கக்கூடிய அந்த வாக்கி டாக்கி வச்சிருப்போம் இல்லையா, அந்த கம்பெனியோட கையில் செல் செல்ஃபோன் பேஸ்டாக சிம் பேஸ்டு நான் ரெண்டு பேஸ்ட் எடுத்தேன். ஒன்று சிம் பேஸ்டில் வந்து வாக்கி டாக்கி இருக்குது, ரெண்டாவது வந்து ஃப்ரீக்வன்சி பேஸ்டு வாக்கி டாக்கி இருக்குது. சிம் பேஸ்டு வாக்கி டாக்கி வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் அதையும் செக் பண்ணோம். லாஸ்ட் டைம் நம்ம கவுன்சிலர்ஸ் வந்து எல்லாமே நானும் வைஸ் சேர்மன் எல்லாமே வந்து பார்ஷல் இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். அப்போ சிம் பேஸ்டு வந்து ஒர்க் ஆகுதாங்கிறதையும் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். ஒர்க் ஆகலை. ஸோ ஃப்ரீக்வன்சி பேஸ்டு மோடுக்கு வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரீக்வன்சி பேஸ்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ரெடி இங்கே வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கோம்.
அங்கதான் சாப்பிடுறாங்க, ட்ரைனேஜ் போகுது. ஆனா வந்து அந்த நேரத்துக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் அதே நிலைமை தான். இப்போ மழை வந்துருச்சு, நாளைக்கு மறுபடியும் அங்க போகும், மறுபடியும் வந்து செஞ்சு தருவாங்க. ஏன் இப்படி பண்றாங்க சார்? குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சுங்க சார்? அந்த ஸ்மெல்லுல உட்கார்ந்து அந்த குழந்தைங்க அங்கேயே சாப்பிடுதுங்க. நாங்க அங்க நிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனா அந்த குழந்தைங்க அங்கதான் உட்கார்ந்து சாப்பிடணும். இது என்ன தலையெழுத்துங்களா சார்?
அதான் சார்.
சார் ஏன் சார் இப்ப சொல்லுவாரு நெக்ஸ்ட் வச்சு தரோன்ட்டு மறுபடியும் நான் அடுத்த மாசம் இதை தான் வந்து பேசுவேன் சார். இங்க இது எவ்வளவு நாளைக்கு சார் இப்படி பண்ணுவீங்க?
இது இல்ல சார், ஸ்கூலோட சேர்ந்து வேலை
ஸ்கூல் மெயின்டெனன்ஸ்ல ஒரு மேனுவல் புதுசா ரெடி பண்ணிருக்கேன் ஏய் சார்.
சரி, அது பண்ண வேண்டியது
ஸ்கூல் ஃபண்ட் இருக்கும்ல சார், அதில் போட்டு விடுங்க. ஸ்கூல் ஃபண்ட்
ஸ்கூல் ஃபண்ட் இருக்குல்ல, அதில்
சார் அவர் இதையே சொல்லுவாரு சார். அவர் செஞ்சு தர மாதிரி இல்லை சார். அவங்களும் பேசிட்டே தான் இருக்காங்க.
வருஷமா
ஒரு நாள் பதில் சொல்லிடுவார்.
எஜுகேஷன் ஃபண்ட்ல போட்டு அது பண்ணி கொடுங்க சார். அதெல்லாம் இம்மீடியட்டா பண்ணு.
கிணறு க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னேன். இந்த ம- தண்ணி பிரச்சனை வந்தப்போ அந்த கிணறு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தா எங்களுக்கு எவ்வளோ யூஸ் ஆயிருந்திருக்கும். அங்கே தண்ணி லாரி தண்ணியும் ஊற்ற முடியாது, வேற சோர்ஸும் இல்லை. அவங்க இவ்வளோ நாள் மழை தண்ணியில தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணாங்க. அந்த ஒரு கிணறு இருக்கு, அதை ஒன்று க்ளீன் பண்ணி கொடுக்க போன மாசமே நான் சொன்னேன். ஒரு- அதுக்கான ஆக்ஷன் ஒரு ஸ்டெப் கூட எடுக்கவே இல்லை.
அன்னபூர்ணா காட்டேஜ் பக்கத்துல இருக்கிற கிணறு க்ளீன் பண்ணி தர சொல்றாங்க. ஏய் சார்.
முப்பது வீடுங்களுக்கு மழை தண்ணி வராத சமயத்துல அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. வேற ஆப்ஷன் இல்லை. அங்கே தண்ணி ஊத்துறதுக்கும் வழி இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அது கண்டிப்பா கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க சார். அப்புறம் யூனிக் ஸ்கூல் போற மணிலாத்துலேருந்து யூனிக் போற ஸ்கூல் போறாங்க, இந்த பா ஃபுட்பாத் இருக்கு இல்லைங்களா சார்? ஃபுட்பாத்தில் ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலம் ஃபுல்லாவே போயிடுச்சு.
ஆமா.
அது பாலம் போயிட்டனால ரெண்டு மாசமா கேட்டிருக்கோம், வரவே இல்லை. அங்கே வேலை இங்கே வேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெஸ்பான்ஸும் பண்றது இல்லை. ஆன் ஆஃப் பண்றதுக்கு எங்களுக்கு இல்லைங்க சார் ஆள். ஸ்ட்ரீட் லைட்டு நாங்கள் ரெண்டு மாசமா கேட்டிருக்கோம் சார். ஒரு ஒரு ஆக்ஷனுமே இல்லை. நான் உங்களுக்கும் கால் பண்ணி ஒரு
நியூ லைட்டா? நியூ லைட், நியூ லைட்டுங்களா?
சார்?
புது லைட் போடுறதுக்கா?
இல்லைங்க சார், வார்டுல இருபத்தெட்டாவது வார்டு புது லைட்டு எரியறது
க்ளீன் பண்ணி தராங்க சார். ஆனா அதுக்கு என்ன நிரந்தரமான தீர்வு என்ன இருக்கு? தயவுசெய்து அதை பண்ணி கொடுங்க. ஏன்னா புது ரோடு போட்டு புது ரோடு போட்டு அந்த ரோடு வந்து ட்ரைனேஜ் ஒரு ஒரு மேனுவலை க்ளீன் பண்ணால் அடுத்த மேனுவல் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அடைச்சிருது. இது ரெகுலராக நடக்குது. சேர்மன் அவர்களுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், நான் ஏஐக்கும் ஃபோன் பண்ணி அனுப்பி விடுறாங்க சார். க்ளீன் பண்ணுறாங்க, ஹாஃப் அன் ஹவரில் பிளாக் ஆகுது. அது நிரந்தரமாக ஏதாவது பண்ணணுமா, பைப் வேறு ஏதாவது மாற்றணுன்றதை பார்த்து தயவு செஞ்சு மாற்ற முடியுங்க சார்.
நம்ம மேன்ஹோல் ரேசிங்கா? மேன்ஹோல் ரேசிங் ஸ்பெக் இருக்கா ஆனந்துக்கு?
ரோடு சொல்லியிருந்தாங்க. அது சொல்லி அந்த இடத்துல தான் நம்ம ட்ரைனேஜ்லாம் ரெடி பண்ணோம். இப்போ அந்த ரோட்டுக்கு வந்து நான் வந்து கவுன்சிலையும் அமௌண்ட் வாங்கியிருக்கேன் ரோடு போடுறதுக்கு, அந்த பக்கம் போகிறோம். அது இது வரைக்கும் செய்து கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த கவுன்சிலர் வந்து அதை பார்த்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு டெண்டர் வச்சு அந்த நடுப்பாதை போட்டு கொடுத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்களுக்கும் அந்த பக்கம் அந்த பஸ் ஸ்டாண்டு போகிறவங்களுக்கும் யூஸ் ஆகும்.
மக்கள் பயன்பாட்டுக்கு அது ரொம்ப மோசமாக இருக்குது.
இல்லை இல்லை, நான்
அதே மாதிரி ஹெல்த்லேருந்து வந்து க்ளீன் பண்ணி தராங்க, அது ஒன்றும் சரி கிடையாது
காமிச்சிடறேன் காமிச்சிடறேன் கண்டிப்பாக காமிச்சிடறேன். நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சார். அதே மாதிரி
முடியல, டைம் இல்லை. காமிச்சிடறேன்.
சார், எங்கள் வார்டுலேயும் சார் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டு தான் தண்ணியே வருதுங்க. அப்போ வருஷத்துக்கு எவ்வளோ வருது சார்? இருபத்தி நாலு முறை தான் தண்ணியே வருது. அப்ப மக்கள் என்ன கேட்குறாங்க, நாங்கள் எதுக்கு வரி கட்டணும்?
மாதத்துக்கு ரெண்டு டைம் தான் தண்ணியே வருதுங்க சார். அது இன்னைக்கு தண்ணி வர வேண்டிய நாள் காலையிலேயே மெசேஜ் போட்டாங்க கரண்ட் இல்லைன்ட்டு. இது நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறோம், எங்களுக்கு வர அன்னைக்கு தான் கரண்ட் இல்லைன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு விட்டுட்டீங்க, நாளைக்கு வேற எந்த பக்கம் போகும்? காந்தி நகர் விட்டுட்டு பேங்க் ஒத்தமரம் போய் அங்கே மட்டும் இன்னைக்கு போகுது. மறுநாள் பார்த்தீங்கன்னா வேற கீழே பே பேங்க் காலனியோ நொடிமேடு ஒரு சைடு கொடுப்பாங்க. இப்போ நாளைக்கு கேட்பாங்க மக்கள், எங்கள் ஏரியாவுக்கு வரல இன்னைக்கு தண்ணி வரல அப்படின்வாங்க. நாலு காந்தி நகரவங்க எங்களுக்கு தண்ணி வரல அப்படின்வாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க சார். மாதத்துக்கு ரெண்டே ரெண்டு முறை தான் தண்ணி வருது. ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே இல்லை. நாலு நாள் அஞ்சு நாள் கரெக்டாக தண்ணி வந்துட்டு இருந்தது. அதனால வந்து பயங்கர ப்ராப்ளம்.
ரயில்வேவும் சரிங்க சார். அங்கே எங்களோட வார்டில் இப்போ என்னன்னாக்கா மேரிசில் ஒரு இரநூறு வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு இருபது மீட்டர் தூரத்துலங்க சார், அவங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களோட லேண்டில் வந்து ஜேசிபி போட்டு ஃபுல்லாக நோண்டிட்டு இருக்காங்க சார். ஃபுல்லாக மண் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சுனாக்கா இப்போ நம்ம இந்த வயநாட்டில் ஆன மாதிரி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் வந்து அந்த இடத்துல இருக்குங்க சார்.
J C B use பண்ணக்கூடாது.
ரயில்வே ரயில்வேல செஞ்சுட்டு இருக்கிறாங்க சார்.
ரயில்வே செஞ்சுறாங்க.
அவங்க சொன்னாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணுறது இல்லைங்க சார் அந்த இடத்துல. ஆனால் அதுக்கு மேலே இருபது மீட்டர் தூரத்தில் வந்துட்டு இரநூறு வீடுங்க இருக்குங்க சார் அந்த இடத்துல.
ஜேசிபி
மேடம், அது உடனே ரிவீட்மெண்ட் போட சொல்லிட்டேன் மேடம். அது பார்த்தா ரோடு இறங்கிருச்சு. உடனே அவங்கள செய்ய சொல்லிக்கிறேன். அவங்களோட காஸ்ட்லேயே சொந்த காஸ்ட்லேயே செய்ய சொல்லி சொல்லிக்கிறோம். இந்த வாரத்தில் செஞ்சாலும் சொல்லி சொல்லிக்கிறாங்க.
டூ டேஸ் முன்னாடி வரைக்கும் ஓப்பன் இருந்ததுப்பா.
அது வரைக்கும் சேஃப்டிக்காக வந்து மணல் மூட்டை நம்ம இப்போ அடைய அடிக்க சொல்லிக்கிறோம் மேடம்.
சார் இது வரைக்கும். ஆனால்
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல் சென்டர் இருக்கு. அதுக்கு அனிமல் சென்டருக்குனாக்கா வந்துட்டு ஊசி போடுறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து பிளான்ட்டுக்குள்ளார ஒரு ரெண்டு ரூம் வந்து அப்போவே ஸ்டார்டிங்கே வந்து கட்டியிருந்தது இருக்குது. ஆனால் பார்த்தா அங்கே வந்து அனிமல் சென்டர் அங்கே வைக்காம அங்கன்வாடி பக்கத்துலேயே வந்து அனிமல் சென்டர் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லா சீக்குமே இருக்குது, அவ்வளோ நாய்ங்க இருக்குது. அந்த அனிமல் அங்கன்வாடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குழந்தைங்கள் வந்து இருக்காங்க. ஒரு வயசுலேருந்தே குழந்தைங்க எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது குழந்தைங்களுக்கு வந்து நோய் பர பரவுறதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அதை மட்டும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்கள் சார். பண்ணிவிட்டு எனக்கு அனிமல் சென்டர் வந்து கொஞ்சம் தூரமாக போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு பர்மிஷன் இருந்தால் கொஞ்சம்.
இன்சூரன்ஸ் பண்ணிட்டு
தெரியும் அதிகாரிங்க வந்து மக்கள் வந்து பார்த்துட்டாங்கன்னா மக்களோட குறைகளை அதே ஒரு செஞ்சா கிடைக்குது. அதே மாதிரி சார் நீங்கள் செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்து சார். அந்த பட் we விசி காலனிக்கு வந்தீங்களே, இப்போ அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது சார். ஏரிக்கு சொல்லி கொஞ்சம் எஸ்டிமேட் போட்டு டெண்டர் வைங்க சார்.
நோட்டீஸ் அடிக்க கொடுத்துருக்கோம் சார். யூடியூப் சார்ட்ட கொடுத்துட்டேன் நோட்டீஸ்.
உள்ளே போகணும் இல்லைங்க சார், ரொம்ப மோசமாக இருக்குது சார். மழை காலத்தில் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வருது. ஏன்னா அது ஃப்ரெண்டு வில்லேஜ் கொடுத்துருக்காங்க சார்.
இஷ்யூ பண்ணியிருக்கேன்ப்பா.
ரெண்டாவது சார், இது பட்பேர் அந்த பேபி அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஓப்பன் பண்ண சொல்லுங்க சார். அந்த ஜுரம் பண்ணுற சார் வருஷ கணக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க சார்.
இப்போ டைம் சொல்லிட்டு
ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது.
ரொம்ப சார் ரெண்டு ஆளுங்களை வச்சு செஞ்சுருக்கிறாருங்க சார்.
ஸ்பீடாக பண்ண சொல்லுங்க.
ரொம்ப
ஆறுநூறு இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்க மேன் பவர்.
அதே மாதிரி கணபதி நகருக்குங்க சார், நாங்கள் மேலே போனல சார், சோழகுலா ஃபுல்லாகவே இருபது வருஷமாக குடியிருக்காங்க. ஃபுல்லாகவே அல்ட்ரின்ஸு ரொம்ப ஒரு சுற்றியும் ஃபாரஸ்ட்டு சார். அந்த ஏரியாவில் ஒரு குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறது.
வந்து நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் எந்த லைட்டுமே சரி எரியறது இல்லை. தயவு செய்து பார்த்து அதை முறைப்படுத்தி கொடுங்க. அதே மாதிரி இந்த ராஜ் ஒரு மருத்துவமனை நம்ம கட்டியிருக்கோம் சார் நம்ம வார்டில். அந்த மருத்துவமனை ஒட்டி ரெண்டு பக்கமும் வந்து இன்னைக்கு கழிவுநீர் கால்வாய் தான் ஓடிட்டு இருக்கு. நீங்க நேரில் பார்த்து தயவுசெய்து மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நான் என் வார்டை விட்டு போட்டு வேற வார்டில் அதிக சப்ஜெக்ட் பேச மாட்டேன். நம்ம இருபத்தெட்டாவது வார்டில் வந்து நம்ம சகோதரி இருக்கிற இடத்துல வந்து அந்த ஆனந்தன் ஒருத்தர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட டென்ட் எடுத்திருக்காரு. டென்ட் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுக்கல. அந்த அம்மா அந்த சேர்மனுக்கு வந்து நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பங்க சேர்மனும் சொல்லிட்டாங்க, நானும் பேசியிருக்கேன், அந்த அம்மா முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த காண்டுக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுக்காதனால மிகப்பெரிய பாதிப்பு. வீடு காலி பண்றாங்க நாலு பேர். கழிவுநீர் போக மாட்டாங்க, மழைநீர் கால்வாய் உள்ள வந்துருது. கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை முடிச்சு கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஒரு உதவி செய்யுங்க சார்.
அந்த ஒரு டெண்டர் எடுத்து நடத்துகிற அளவுக்கு அதில் ஒரு இன்கம் வராதுங்க சார். அந்த டாய்லெட் வந்து முன்ன ஒரு மகளிர் குழு இருந்தது, அப்புறம் அவங்க பார்க்கல விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படி அப்படியே வீணாக போயிடுச்சு. இப்போ புதுசாக கட்டியிருக்கோங்க சார். அது டெண்டர் வச்சாலும் எடுக்கிறது அங்கே, ஏன்னா அவ்வளோ பாப்புலேஷன் இல்லை. சீசன் டைமில் ஏதோ டூரிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, பின்ன லோக்கல் அங்கே இருக்க கடைக்காரங்க, அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் தான். அது வந்து நீங்கள் திரும்ப முயற்சி பண்ணுங்க டெண்டரில். அது வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏதோ நம்ம முனிசிபாலிட்டி ஏதோ ஒரு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு இல்லை ஏதோ ஒரு ஆளை போட்டு கலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. தண்ணி ப்ரெஷர், தண்ணி சுத்தமாக வராமல் இல்லை, வருது, ப்ரெஷர் இல்லைங்க சார். அது எங்கேயோ ஏதோ பிளாக் ஆயிருக்கு, அது கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுங்க சார்.
மேல்போகி தெரு
மேல் போகி சார். அப்புறம் சார் ஒரு மேனுவல் அந்த மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த யாரோ ஆனந்தன் யாரோ ஒருத்தர் எடுத்துருக்காரு இல்லைங்களா சார். ஒரு மேனுவல் வந்து டேமேஜாக இருக்குது. நானும் ஓவர் சேர்த்தையும் சொன்னேன், அவங்களும் அவருக்கு ஃபோன் என் முன்னாடியே தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அவரும் ஃபோன் எடுக்கல. நானும் அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கஜேந்திரன் நம்பர் வாங்கி ஒரு பத்து நாள் இருக்குமா, ஒரு பத்து நாள் அவருடைய நம்பர் வாங்கி டெய்லி கூப்பிட்றேன் சார். அட்லீஸ்ட் வந்து அந்த இடத்த பார்த்தாருன்னா கூட பரவாயில்ல, பார்த்துட்டு வந்தால் கூட பப்ளிக் ஏதாவது சமாளிச்சுக்கலாம், பார்த்துட்டு போயிருக்காங்க நாளைக்கு இன்னைக்கு செய்வாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க கூட வர மாட்டேங்கிறாரு. என்ன அப்போ அந்த ஒரு மேன் அந்த ஒரு
ரோடு பார்க்கும்போது அதே
அந்த ரோடு பார்க்கும்போது
சரிங்களா? அவர் வந்தாரு, பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் நாள் வந்தாரு சார், வந்தாரு, பார்த்தாரு. இது இது பண்ணு, இது இது பண்ண முடியாதுன்னு சொன்னாரு. பரவாயில்ல. மழை தண்ணி இருபது வீட்டுக்குள்ள போச்சு, நீங்க வந்து பாத்தீங்களா?
சார் சாரு நானும் தானே சார் வந்தோம்.
எங்க சார் வந்தீங்க? நீங்க வரல சார். அவர் வந்து தனியா வந்தாரு. அந்த இவர் கான்ட்ராக்டர் கூப்பிட்டு தனியா போனாரு, நீங்க வர கிடையாது. சரிங்களா? அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு எனக்கு, நாங்க போறோம் வரோம் பார்க்கறோம் சொல்லியாச்சு. சரிங்களா? நீங்க வந்து பார்க்கல. சரிங்களா? அந்த ஃபுட்பாத் ஒன்று பண்ணி கொடுங்க சார்.
வரைக்கும் ஏழு ஏழு எட்டு மாசம் ஆயிடுச்சு சார். இல்லை தண்ணி வேஸ்டா
லாஸ்ட் டைம் லெட்டர் கொடுத்தது.
சார். அவர்கிட்டயும் கூப்பிட்டு கமிஷனரும் பேசிட்டாங்க, நான் செய்கிற ஐடியா இல்லை சார் செஞ்சுக்கோன்னு. அதையும் செய்ய செஞ்சு தர மாட்டேன்றாங்க சார். தண்ணி வேஸ்ட்டாக போகுதுங்க. நீங்கள் எல்லாரும் தண்ணி வரலன்றாங்க. இப்போ இதாகுது. இப்போ என்ன பண்ண தெரியுங்களா? நான் ஒரு ஷேர் பண்ணி அங்கே இருக்க ஒரு ரெண்டு மூணு விஐபி ஷேர் பண்ணி பைப் லைன் இப்போ மாற்றுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இல்லை என்ன காரணம் தெரியல சார். இப்போ நீங்கள் என்ன பண்ண ஒரு கான்ட்ராக்டர் செய்யலைன்னா எழுதி கொடுத்து நாலு மாதம் ஆயிடுச்சு சார்.
இப்போ தண்ணி இன்னும் இப்போ மக்களுக்கு போகிற தண்ணி வேஸ்ட்டாக காவால போயிட்டு இருக்குது. இது என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, அது என்ன செய்ய செய்றீங்களா இல்லையா?
லெட்டர் வாங்கிட்டு மாட்டேங்குது.
அம்மா லெட்டர் நான் வாங்கி நான் ஏன்ட்டு கேட்டீங்களாம்மா?
இல்ல
அவன் கொடுக்க மாட்டேன்றான் லெட்டர். சார் நம்ம வார்டில் லிபர்ட்டி தேட்டர்கிட்ட அந்த ப உடனே அந்த அம்மாட்ட கொடுத்து சொன்னார், ஆறு ரிங்கு இறக்கி பைப் லைன் வந்து நல்ல தண்ணி தான் வரும் சார், பேண்ட் லைனில். அந்த தண்ணி மக்களுக்கு பார்க்குறது கழிவு நீரா நல்ல தண்ணியா என்னன்னு தெரியாது. அந்த டாய்லெட் தண்ணி வரும். அந்த ஏரியா மக்கள் தண்ணி பிரச்சனை முடிஞ்சிடும். நம்ம ஆஃபீஸ் போகிற வழி அந்த ஊர் மக்கள் மிச்ச பள்ளிவாசல் இருக்கு சார், அது மிச்சத்தான் போகிறாங்கல்லாம். அவங்களுக்கு என்ன சங்கடம்னா நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்னு தெரியுது. அதை செஞ்சு கொடுத்தாலே போதும் சார். நான் இந்த வேலைக்கு செய்யறதே இல்லை, நான் வந்து பேசுறதோட சரி.
சார், இந்த மாதம் சப்ஜெக்ட் வச்சிருக்கு சார், அது டெண்டர் வச்சிருக்கு.
இல்லைம்மா, அன்னைக்கு என்ன சொன்ன எம்ஏ என்ன சொன்னா நீங்களும் இல்லைங்க முன்னனுமதியில நாளைக்கு நாளைக்கு.
இல்லை, பார்த்து கிட்டத்தட்ட தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அன்னைக்கே டிஎஃப்ஓட்ட கையெழுத்து வாங்கி, அதே மாதிரி மேலே சென்னையில் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் டேபிளில் இருந்த அந்த ஃபைலையும் மூவ் பண்ணி செக்ரட்டரிட்டையும் கையெழுத்து வாங்கி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு அந்த ஃபைலு. கிட்டத்தட்ட அதுவும் இன்னொரு வாரம் பத்து நாளில் முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா அண்டர் கிரவுண்ட் கேபிள் போட்டுருவாங்க. போட்டால் டெஃபினட்டாக நமக்கு நீ இந்த தண்ணி பிரச்சனைங்கிறது எந்த மழை அடித்தாலும் வராது. ஒன்று. இன்னொன்று, முதல்ல என்ன பண்ணுவோன்னா, தண்ணி இல்லாத டைமில், கரண்ட் இல்லாத டைமில் நம்ம ஜென்ரேட்டர் வச்சுருந்தோம். அந்த தண்ணி வந்து யாருக்கும் சால்வ் பண்ண முடியாது. ஸோ பணமும் வேஸ்ட் ஆகி தண்ணி பிரச்சனையும் சால்வ் ஆகாத ஒரு சூழ்நிலை தான் அந்த ஜென்ரேட்டர்னால ஜென்செட்டுனால இருந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் இப்போ இந்த அண்டர் கிரவுண்ட் கேபிளை வந்துட்டு முழுமையாக நம்ம பயன்படுத்திட்டோம்னு சொன்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட அது அடுத்த கவுன்சிலுக்குள்ளாரையே நமக்கு அந்த ஆர்டர் வந்தாலும் வந்துடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வரைக்கும் கேபிள் பதிச்சிட்டாங்க. ஃபாரஸ்ட் என்ட்ரு வரைக்கும் இந்த கேபிளை பதிச்சிட்டாங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்க நாலரை கிலோமீட்டர், அந்த நாலரை கிலோமீட்டர் மட்டும்தான் இன்னும் பதிக்காமல் இருக்கு. அதுக்கான ஆர்டரும் வெகு விரைவில் வந்துடும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.